ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷத்துக்கான ஐபிஎல் கப்பு வந்து டவுட்டே கிடையாது, இந்த டீமுக்கு தான். இந்த டீம் வந்து இப்போ செம ஸ்ட்ராங்காக இருக்காங்க. மைனஸ் எல்லாத்தையுமே பாசிட்டிவாக வந்து மாற்றிருக்காங்க. இனிமேல் இந்த டீமை வந்து யாராலையும் தடுக்கவே முடியாது, கப்பு இவங்களுக்கு தான் எழுதி வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி HARBAJAN சிங் வந்து அவருடைய ப்ரெடிக்ஷன் வந்து சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு வந்து அந்த பிளே ஆஃபுக்கான ரேஸ் அப்படின்னு பார்க்குறப்ப இப்போதைக்கு பாயிண்ட்ஸ் டேபிளில் மும்பை ஃபஸ்ட் பிளேஸில் வந்து இருக்காங்க. ரெண்டாவது இடத்துல RCB இருக்காங்க, மூணாவது இடத்துல பஞ்சாப் இருக்காங்க, நாலாவது இடத்துல குஜராத் இருக்காங்க, அஞ்சாவது இடத்துல டிசி இருக்காங்க, ஆறாவது இடத்துல லக்னோ வந்துருக்காங்க. இப்போ இந்த 6 டீமுக்குள்ளே தான் கடுமையான போட்டி வந்திருக்கு. ஏழாவது இடத்துல கேகேஆர் வந்திருக்காங்க. கேகேஆர் அணியால் பிளே ஆஃபுக்கு போக முடியுமான்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு இன்னும் 4 கேம் இருக்குது. ஒருவேளை அந்த 4 கேமில் 4லையும் ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் 17 பாயிண்ட் வாங்கிடுவாங்க, பிளே ஆஃபுக்கு வந்து போயிடுவாங்க. பட் கண்டினியூஸாக 4 கேமில் ஜெயிக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. இப்போதைக்கு எல்லா டீம்ஸுமே செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கேகேஆர் பிளே ஆஃப் வருவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி தான். அதே மாதிரி எஸ்ஆர்ஹெச் அணியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இன்னும் 5 கேம் இருக்குது. 5 கேமில் 5ம் ஜெயிச்சாங்க அப்படின்னா அவங்களால பிளே ஆஃபுக்கு வந்து வர முடியும். பட் அதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி. ஆர்ஆர் மற்றும் csk எலிமினேட் ஆகிட்டாங்க. கேகேஆர் மற்றும் எஸ்ஆர்ஹெச் வந்து வருவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி. மீதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 6 டீம்ஸ் வந்துருக்கு. அந்த 6 டீமில் ஏதோ ஒரு 4 டீம் தான் பிளே ஆஃபுக்கு வந்து போக போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் HARBAJAN சிங் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மும்பை இந்தியன்ஸுக்கு தான் இந்த முறை வந்து கப்பு. 5 முறை இதற்கு முன்னாடி கப்பு வாங்கின டீமு 6வது முறையாக hardik pandya தலைமையில் இந்த சீசனில் வந்து கப்பு வாங்குவாங்க. இதை யாராலையும் வந்து தடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி HARBAJAN வந்து சொல்லியிருக்காரு. HARBAJAN சொல்கிறபடியே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் கேம் மும்பை வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் கூட வந்து ஆடினாங்க. அதில் எந்த டீமுமே செய்யாத அளவுக்கு ரொம்ப ரேராக நடக்கிற ஒரு விஷயம், 100 ரன்கள் வித்தியாசத்தில் மும்பை வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஃபஸ்ட்டான மும்பை 217 அடிச்சிருப்பாங்க. பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே வந்து அபாரமாக ஆடிருப்பாங்க. இன்னொரு புறம் வந்து பவுலர்ஸ் வந்து நாங்களும் சளைச்சவங்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக எக்ஸலண்ட்டாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. 117 ரன்னுக்கே ராஜஸ்தான் வந்து ஆல் அவுட் ஆயிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா பெரிய மார்ஜினில் மும்பை வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ரன் ரேட்டையும் வந்து உயர்த்தி +1.2 இருக்காங்க. முதல் இடத்தையும் வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து பிடிச்சிருக்காங்க. இப்போ வந்து HARBAJAN வந்து மும்பை பற்றி என்ன சொல்கிறாருன்னா, மும்பை அணியில் பெரிய ஒரு மைனஸாக rohit sharma வந்து இருந்தார். அவர் சரியாக பர்ஃபார்ம் பண்ணாதப்போ தான் மும்பை வந்து சொதப்புனாங்க. இப்போ rohit sharma கண்டினியூஸாக 3 போட்டியில் வந்து அரை சதம் அடிச்சிருக்காரு, ஃபார்முக்கு வந்துட்டார். இனிமேல் rohit sharmaவை யாராலையும் தடுக்க முடியாது. ரோஹித் வந்து ஓப்பனிங்கில் அதிரடி ஆடுறது மும்பைக்கு அதுவே வந்து பாதி கப்பு வாங்கின மாதிரி தான். அந்த மாதிரி வந்து rohit sharma வந்து ஆடிட்டு இருக்காரு. அதே மாதிரி சூரியகுமார் யாதவ், hardik pandya, Tilak Varma, will Jacks இவங்க எல்லாருமே வந்து நல்லா ஆடுறாங்க. ஓப்பனிங்கில் ரோஹிட்டும் ரிக்கல்டனும் யாரோ ஒருத்தவங்க நல்லா அடிச்சு கொடுத்துட்றாங்க. மிடில் ஆர்டரில் மற்ற பேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கரெக்டாக கேமை வந்து கொண்டு போயிடுறாங்க. பவுலிங்கும் வந்து இப்போ வந்து செம ஸ்ட்ராங்காக மாறி இருக்குது. தீபக் சகார், ட்ரெண்ட் போல்ட்டு, பும்ரா இவங்க 3 பேரும் வந்து ஃபாஸ்ட் பவுலிங்கில் பயங்கர ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. அடிஷ்னலாக இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி பாண்டியா வந்து இருக்காரு. ஸ்பின் பவுலிங் மட்டும்தான் கொஞ்சம் சுமாராக இருக்காங்க. பட் அது வந்து சொல்கிற மாதிரி பெரிய ஒரு வீக்னஸ்லாம் வந்து கிடையாது. அதே மாதிரி மும்பை வந்து எந்த டீமுமே செய்யாத சில விஷயங்கள்லாம் வந்து சமீபத்தில் வந்து செஞ்சுருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து ஒரு தோல்வியோட ஸ்டார்ட் பண்ண மும்பை கடைசியாக அவங்க ஆடின 5 கேமில் 5லையுமே வந்து ஜெயிச்சிருக்காங்க. இதை பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு மும்பை வந்து செட்டில் ஆயிருக்காங்க அப்படின்னு. இருக்கக்கூடிய 10 டீமில் கண்டினியூஸாக இந்த சீசனில் 5 கேமில் எந்த டீமுமே வந்து ஜெயிக்கல. மும்பை வந்து அதை வந்து செஞ்சு காமிச்சிருக்காங்க. அப்படி செஞ்சு காமிச்ச மும்பை கண்டிப்பாக கப்பு வாங்குவாங்க.
ஆறாவது முறையாக வந்து மும்பை தான் இந்த சீசனில் கப்பு வாங்க போகிறாங்க அப்படின்னு HARBAJAN வந்து அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. நன்றி.